வணக்கம், நான் வந்து ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல்லேன்னு பேசுகிறேன். நம்ம கடை அட்ரஸ் வந்து 26A Jutteeswaran line, Naubat Khana street, Madurai. Madurai வந்தால் நீங்கள் விளக்குத்தூண் வரணும். விளக்குத்தூண்ல ஒரு 10 கடை தள்ளி வந்தால் சந்தில் வந்து ஏகேஎம்எஸ் ஷோரூம் சந்து இருக்குது. இதே சந்தில் வந்தால் ஒரு 10 கடை தள்ளி வந்தால் கார்னரில் நம்ம கடை இருக்கு, ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் காட்டுற வெரைட்டிஸ் வந்து ஃபேன்சி சாரீஸ் வெரைட்டிஸ் காட்டுறேன். நீங்கள் பாருங்கள், வீடியோ நிறைய வெரைட்டிஸ் காட்டுறேன் ஃபேன்சி சேலையில். வாங்க வீடியோவில் போகலாம்.
இப்போ ஃபுல்லாக தீபாவளி கலெக்ஷன் தான் இங்கே நிறைய வந்து.
ஆமாம், new new collection fancy Diwali collection தான் காட்ட போகிற வீடியோவில். நீங்கள் பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நியூ நியூ வெரைட்டிஸ் சூப்பர் சூப்பராக வரும். நீங்கள் ஃபுல் வீடியோ பாருங்கள்.
இப்போ இது மினிமம் எவ்வளோ வாங்கணும்
மினிமம் 5 சேலை வாங்கலாம். 5 சேலை நேரில் வந்தால் 5 சேலை, ஆன்லைன் வந்து 5000 ரூபா, 5000.
நேரில் வந்தால்? ஓ
ஆன்லைன் வந்து செட் டு செட்டு தான் வாங்கணும். நேரில் வந்து நீங்கள் பிடிச்ச பீஸ் வாங்கலாம்.
சூப்பர்.
ஸோ நம்ம முதல்ல வந்து பார்க்க போகிற சேலை என்ன அப்படின்னா கல் வச்ச சேலை தான். ஸோ இதில் வந்து உங்களுக்கு டைரக்ட் கலர்ஸ் வந்துருக்கும். அதாவது வந்து டார்க் பிங்க்கு, ப்ளூ, பச்சை, ரெட்டு இந்த மாதிரி கலர்கள் இருக்கும். இப்போ நம்ம வந்து காட்ட போகிற எல்லா செட்லையுமே வந்து 5 கலர் செட்டோ இல்லைன்னா 8 கலர் செட்டோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இருக்கும். சாம்பிளுக்காக இங்கே வந்து 4 சேலைகளோ 5 சேலைகளோ காட்டுவாங்க. ஸோ கலர்ஸ் வந்து நிறைய இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து 250 ரூபா. இந்த சேலை வந்து 250 ரூபா. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னென்ன அப்படின்னா 295 ரூபாய்க்கு இந்த புடவை நீங்கள் பார்க்குற புடவை வந்து எப்படின்னா ப்ளவுஸ் பிட்டு, ஃபேன்சி ப்ளவுஸ் பிட்டோட கிடைக்கும். ஸோ ப்ளவுஸ் பிட் எப்படி இருக்குன்னு சொல்லிங்களே பார்த்துக்குங்க. புடவை உடலில் வந்து உங்களுக்கு டிசைன் இருக்காது, எல்லாமே பிளைன் தான். பட் கார்னரில் வந்து அதாவது பார்டர் கீழே வந்து உங்களுக்கு ஃபுல்லாக பைப்பிங் பண்ணியிருப்பாங்க. கொஞ்சம் கலர்ஃபுல் பைப்பிங்காக இருக்கும் அது. மற்றபடி வந்து பிளைன் சாரி தான் அது. பட் உங்களுக்கு ஃபேன்சி என்ன அப்படின்னா அந்த ப்ளவுஸ் பிட்டு தான். இது வந்து உங்களுக்கு 295 ரூபா. இது 10 கலர் மேட்சிங் இருக்குது. ஸோ அடுத்தது பார்க்க போகிறது வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட உங்களுக்கு ப்ளவுஸ் பிட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து புடவையுடைய உடல் ஃபுல்லாக வந்து குட்டி குட்டியாக வந்து ஸ்டோன்ஸ் இருக்கும். இந்த ப்ளவுஸ் பிட் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இது வந்து ரொம்ப தின்னாக இருக்குது. அதாவது வந்து கொஞ்சம் சீத்துரு மாதிரி இருக்குது. நம்ம வந்து லைனிங் போட்டு தான் வந்து தைக்க வேண்டியிருக்கும். இந்த ப்ளவுஸ் பிட்டில் வந்து உங்களுக்கு பிரிண்டிங், ஆயில் பிரிண்டிங்கும் இருக்குது, ஸ்டோன் ஒர்க்கும் இருக்குது. புடவையில் வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் இருக்குது. ஸோ இதோடைய கலர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம பிங்க்கு, எல்லோ இந்த மாதிரி லைட் கலர்ஸில் தான் எல்லாமே இருக்குது. லைட் ஷேட்ஸ் எல்லாம் எல்லாமே. இதோட விலை வந்து பார்த்தோம்னா 350 ரூபா. ஸோ அடுத்தது நம்ம பார்க்குறது என்ன வந்து க்ரஷ் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சேலைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கு தான். அந்த ஸ்டோன் ஒர்க்லேயே வந்து பியூட்டி என்ன அப்படின்னு சொன்னால் உடம்பு ஃபுல்லாக வந்து ஸ்டோன்ஸ் இருக்கும். இப்போ இந்த சேலையில் வந்து பார்க்குறப்போ எப்படி அப்படின்னா அங்கே நடு நடுவில் வந்து ரோஸ் இருக்குது, அதாவது ரோஜா. அதில் வந்து ஃபுல்லாக வந்து பெரிய கல் இருக்குது, சரிங்களா? அந்த ஃப்ளவர் ஃபுல்லாகவே கல் ஒர்க் இருக்கும்.
உடல் ஃபுல்லாகவே வந்து ரோஸ் ஃபுல்லு ரோஜா பூ வந்து ஃபுல்லாக வந்து இருக்குது. அது போக வந்து உடல் முழுக்க குட்டி குட்டு கல் வந்து ஃபுல்லாக பதிச்சிருக்காங்க. ஓகே, கல் நல்ல கல் வச்ச சேலை இது, சூப்பர் சேலை. இதில் வந்து இன்னொரு ப்ளஸ் இருக்குது. அது வந்து செமையானது ஒரு ப்ளஸ் என்னென்னா ஷைனிங். ஷைனிங்கில் அதாவது செல்ஃப் டிசைன், அது ஷைனிங்கில் தெரியும். உடல் ஃபுல்லாக வந்து அந்த ஷைனிங் இருக்கும், பக்காவாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து ப்ளவுஸ் பிட்டில் ஃபுல் ஷைனிங் இருக்கும் பாருங்கள். அதான் அதில் ப்ளவுஸ் பிட்டில் வந்து கல் ஒர்க் இருக்காது. ஆனால் வந்து உங்களுக்கு அந்த ஷைனிங் வந்து ஃபுல்லாக செல்ஃப் டிசைன் வந்து தெரியும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஷைனிங் சேலை இது. இந்த சேலை வந்து ஜஸ்ட்டு 330 ரூபா தான். ஆனால் கலர்ஸ் எல்லாமே டார்க் கலர்ஸ் இருக்கும். இந்த மாதிரி நவாப்பழ colour, dark blue, dark green அந்த மாதிரி தான் வரும். 330 ரூபா. ஸோ இப்போ பார்க்குற சேலை வந்து ஒரு ஸ்பெஷல் சேலைங்க. பார்டர் மட்டும் ரொம்ப ஹைட்டாக இருக்கும். ஆனால் பார்டர் ஃபுல்லாக வந்து கல் ஒர்க் இருக்கும். பார்டர் ஃபுல்லாக வந்து கல் ஒர்க்கு. அதே சமயத்தில் உடல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபுல்லாக வந்து தின்னாக வந்து ஒரு ஜரி ஒர்க் இருக்கும். சூப்பர் ஃபேன்சி சேலை இது. ஜரி ஒர்க் வந்து ரொம்ப பளபளன்னு தெரியும். செம்மையாக இருக்குங்க இந்த சேலை வந்து. பார்டர் இங்கெல்லாம் வந்து நல்லா கல் ஒர்க் இருக்குது, எக்கச்சக்கமான கல் ஒர்க் இருக்குது. அருமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு எவ்வளோன்னா 480 ரூபா. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ஒவ்வொரு சேலையும் ஒவ்வொரு டிசைன் இருக்குது பாருங்கள். டிசைன் வந்து ஒவ்வொரு சேலைக்கும் ஒரு டிசைன் வரும். நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கடைக்கு நேராக வந்தால் 5 சேலை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்க முடியும், பில் போட முடியும். அது வந்து என்ன சேலையாக இருந்தாலும் சரி, ஒரு 200 ரூபா சேலை 5 கூட நீங்கள் எடுத்துக்கலாம். 200 ரூபா சேலை 5 சேலை, 250 ரூபா சேலை இப்போ 5 எடுத்துக்கிட்டிங்கன்னா 1250 தான் வரும். 3000 தான் எடுக்கணுங்கிற கட்டாயம் இல்லை. ஸோ இது வந்து பாருங்கள், உங்களுக்கு சூப்பரான ஆஃபரு. இது வந்து 480 ரூபா இந்த சேலை. ஓகே, வாங்க அடுத்த சேலையை பார்ப்போம். ஓகே, இப்போ நம்ம பார்க்குறது வந்து பின்னி டைப் சேலை. பாருங்கள், பின்னியில் எப்படி இருக்குமோ அந்த மாடல் இதே போல் தான் இருக்கும். இந்த சேலையுடைய விலை வந்து 550. இந்த சேலை பாருங்கள், உங்களுக்கு உடல் பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒரு டிசைன் இருக்கும். ஃபுல்லாக வந்து இந்த வெள்ளி ஜரி மாதிரி வரும். உடல் ஃபுல்லாக ஒர்க்கு வந்து வெள்ளி ஜரி மாதிரி இருக்கும். அருமையான சேலை இது. அதோட உடல் ஃபுல்லாக வந்து கல் வந்து பதிச்சிருப்பாங்க. ஃபுல்லாக வந்து ஸ்டோன் ஒர்க்கு சேலை தான் இதுவும். இதோட விலை 550. இது வந்து ப்ளவுஸ் அட்டாச்சு. ப்ளவுஸ் வந்து இதுதான். இந்த ப்ளவுஸ் வந்து இங்கே வரும். ஸோ உங்களுக்கு 550 ரூபாய்க்கு பின்னி டைப் சேலை. இப்போ நம்ம வந்து பார்க்குறது வந்து பின்னி டைப் தான். இப்போ நீங்கள் பார்த்தா அதே டைப் தான் இப்போ மறுபடியும் பார்க்குறோம். பட் இதில் வந்து ஸ்டோன் ஒர்க் வந்து இருக்காது. இவ்வளோ தான் வித்தியாசம். இதே ஜரி டைப்பு, வெள்ளி ஜரி டைப் தான் இருக்கும். இது வந்து ஸ்டோன் இருக்காது, அவ்வளோதான். இதோட விலை வந்து 480.
ஸோ அடுத்தது வந்து பாருங்கள், இது வந்து உங்களுக்கு இப்போ எனக்கு நிறைய கல் ஒர்க் வேணாம், இல்லை ஜரி ஒர்க்லாம் வேணாம் அப்படின்னா ஸோ சிம்பிளாக இருக்கும். அதே சமயத்தில் அழகாக வந்து பூக்கள் டிசைன் இருக்கும். இது வந்து ப்ளவுஸ் பிட்டு. இதில் வந்து கல் ஒர்க் இல்லாமல் இல்லை, குட்டி குட்டி கல் ஒர்க் இருக்கும் இதில். ஸோ இதோட விலை வந்து பார்க்குறப்ப 450. அருமையான ஒரு ப்ளவுஸ் பிட்டு. உடல் முழுக்க வந்து இந்த சேலையில் இந்த மாதிரி லைன் லைன்ஸாக வந்து டிசைன்ஸ் இருக்கும். ஸோ இதுதான் கேட்டலாக் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து 450 ரூபா. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது வந்து கொஞ்சம் வந்து பூனம் டைப் சாரி. இது வந்து உங்களுக்கு மல்டி கலர் இருக்கும், அதாவது ஃபேடட் மாதிரி இருக்கும். கலர் வந்து மிக்சிங் கலர்ஸ் இருக்கும். அதாவது 2-3 கலர் இருக்கும் ஒரே சாரியில், அந்த மாதிரி மிக்சிங் கலர்ஸ் வரும். ப்ளவுஸ் பிட் வந்து கொஞ்சம் ஃபேன்சி தான். ஸோ இது வந்து உங்களுக்கு 430 ரூபாய்க்கு வரும். ஸோ அடுத்து நம்ம பார்க்குற சேலை வந்து ஃபேன்சி ப்ளவுஸ் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் புடவையில் வந்து பார்டரில் ஃபுல்லாக பைப்பிங் வந்து கலர்ஃபுல் பைப்பிங் இருக்கும். அதுக்கப்புறம் புடவை உடல் ஃபுல்லாக வந்து டாட் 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 இருக்கும். இங்கே கல் ஒர்க்லாம் இல்லை, ஃபேன்சி ப்ளவுஸு அவ்வளோதான். ஸோ இது வந்து 430 ரூபா. அடுத்தது வந்து ஃபுல்லாக வந்து சாரீ வந்து ப்ளைன் தான் இருக்கும். ஆனால் வந்து ப்ளவுஸ் தான் இங்கே வந்து ஹைலைட்டு. இந்த ப்ளவுஸில் வந்து சூப்பர் டிசைன் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செக்குடு டிசைன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். இப்போ ஃபுல்லாக வந்து ப்ளவுஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு இதுதான், அதாவது ஹைலைட்டே வந்து இது ப்ளவுஸ் தான். ப்ளவுஸ் வச்சு தான் ஃபேன்சி ப்ளைன் சாரீ ஷைனிங்காக இருக்கும் சாட்டிங்கிறனால. இது வந்து விலை வந்து 500 ரூபா. அடுத்த சாரீ வந்து உங்களுக்கு 430 தான். இது வந்து பாந்தினி டைப் டிசைன் இருக்கும். டார்க் கலர் சாரீஸ் தான் எல்லாமே. ஆனால் வந்து டிசைன் வந்து லைட் கலரில் இருக்கும். இதோட டிசைன் இது பாருங்கள், நல்லா வந்து ஒர்க் ப்ளவுஸு சூப்பராக கொஞ்சம் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் மாதிரியே இருக்கும் அது. இது வந்து உங்களுக்கு ரேட் வந்து 430. கலர்ஸ் வந்து பாருங்கள், ரெட்டு க்ரீனு ப்ளூ இந்த மாதிரி வரும். இது உடல் டிசைன் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பாந்தி. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற ஃபேன்சி ப்ளவுஸ் வந்து இதுவும் கொஞ்சம் ஆரி ஒர்க் டைப்பில் தான் இருக்குது. ஆனால் ஜிமிக்கி ஒர்க் நிறையா இருக்கனால கொஞ்சம் பளபளன்னு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உடல் வந்து பார்த்தோம்னா சேலையில் வந்து எல்லாமே வந்து ஆயில் பிரிண்டிங் இருக்கும். இந்த மாதிரி டாட் டாட் டாட், அதாவது சின்ன சின்ன பூ இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்கும். இது வந்து உங்களுக்கு 450 ரூபா. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது வந்து சாட்டின் சேலை. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சேலை பார்த்தோம், அது வந்து ப்ளவுஸ் மட்டும்தான் சாட்டின் இருந்தது, புடவை வந்து சாட்டின் கிடையாது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து புடவை வந்து சாட்டின், சரிங்களா?
சாட்டின்னா நல்லா வந்து பளபளன்னு உங்களுக்கு தெரியும். Saree வந்து சூப்பர் நைஸாக இருக்கும். இதில் வந்து ஹைலைட் வந்து என்ன அப்படின்னா ப்ளவுஸ் பிட்டு தான். ப்ளவுஸ் பிட் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் டைப்பில் வந்து தெரியும். அந்த கார்னர்ஸ்லாம் வந்து உங்களுக்கு அந்த ஜிமிக்கி மாதிரியான அந்த ஷைனிங் வந்து தெரியும். ஆனால் ஜிமிக்கி கிடையாது. கொஞ்சம் வந்து அந்த அதாவது அந்த அந்த மாதிரி ஒரு பல வண்ண ஒரு நூலில் வந்து தைச்சிருப்பாங்க. அது வந்து நல்லா அழகாக தெரியுது. ஸோ இந்த ஃபேன்சி saree, அதாவது வந்து இந்த சாட்டின் சாரியோட இந்த ஃபேன்சி ப்ளவுஸ் உங்களுக்கு வந்து எவ்வளோ வருது அப்படின்னா 400 ரூபா. அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் பிட் வந்து ஃபுல்லாக நெட்டு, ஃபுல்லாக சீத்ரூ. ஓகேங்களா? இது வந்து நீங்கள் லைனிங் வச்சு தான் தைச்சிக்க வேண்டியிருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த செட் வந்து உங்களுக்கு 400 ரூவா வரும். கலர்ஸ் வந்து நல்ல ஷைனிங் கலர்ஸ், க்ரீனு, பிங்க்கு எல்லாமே ஷைனிங். இப்போ நம்ம பார்க்குற சேலை வந்து உங்களுக்கு எல்லாத்துலேயும் விட இது வித்தியாசமாக இருக்கும். இந்த ஃபேன்சி ப்ளவுஸ் பிட் வந்து எப்படின்னா தின்னான நூலில், அதாவது ரொம்ப மெல்லிய நூலில் வந்து இவங்க எம்ப்ராய்டரி டைப்பில் இருக்கும். ஃபினிஷிங் வந்து ரொம்ப ஷார்ப்பாக அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. எல்லாமே டார்க் கலர் தான். உங்கள் ப்ளவுஸ் பிட்டும் சரி, சாரியும் சரி, எல்லாமே டார்க் கலரில் இருக்குது. அதுக்கப்புறம் சேரீ பற்றி பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து கலர்ஃபுல் பைப்பிங் வரும். பைப்பிங் ஃபுல்லாக வந்து கொஞ்சம் ஃபேன்சியாக வந்து பைப்பிங் கொடுத்துருக்காங்க பார்டரில். அதுக்கப்புறம் உடல் ஃபுல்லாக வந்து குட்டி குட்டி ஸ்டோன் வருது இல்லையா, குட்டி ஸ்டோன், அதுதான் உடல் ஃபுல்லாக வந்து இது இருக்குது. இதோட விலை வந்து பார்த்தோம் அப்படின்னா 520 ரூபா. 520 ரூபா இதோட விலை. ஸோ உங்களுக்கு வந்து இது பிடிச்சதுன்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் வாங்கணும்னா 5000 ருபீஸ், 5000 ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணினா தான் உங்களுக்கு வந்து மினிமம் வந்து 5000 ரூபா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ண வேண்டியிருக்கும். அதே சமயத்தில் செட்டு செட்டாக எடுக்க வேண்டியிருக்கும். அந்த செட்டு ஃபுல்லாக இப்போ ஆறு பீஸ் வரைக்கும் எடுத்துக்கலாம். 5 பீஸ் இல்லை 6 பீஸ் எடுத்துக்கலாம் ஒரு செட்டுக்கு. அதாவது வந்து 10 கலர் மேட்சிங்லாமே இருக்குது. 10 கலர் மேட்சிங், 8 கலர் மேட்சிங் அந்த மாதிரி இருக்குது. இருந்தால் கூட நீங்கள் வந்து செட்டு செட் எடுக்கும் போது மினிமம் வந்து 6 சேலையாவது எடுக்கணும். ஸோ செட்டு செட் எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து 5000 ரூபாய்க்குள்ளே நீங்கள் எடுத்தால் தான், 5000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் எடுத்தால் தான் உங்களுக்கு பில் போடுவாங்க ஆன்லைனுக்கு. நேரில் வர்றவங்களுக்கு வந்து ஒரு செட்லேருந்து ஒரு சேலை அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்க முடியும். சரிங்களா? அதாவது 5 சேலை எடுத்தால் போதும். நேரில் வரவங்க வந்து 5 பீஸுக்கு பில் போடுவாங்க. செட்டு செட்டு தேவையில்லை. ஒவ்வொரு செட்லேருந்து ஒவ்வொரு சேலை, 5 சேலை பீஸ் கணக்கு தான். ஸோ எப்போவுமே இந்த கடையில் வந்து 3000 ரூபா மினிமம் சொல்லுவாங்க நேரில் வர்றவங்களுக்கு. இந்த தடவை இப்போ கொஞ்சம் வந்து தளர்த்திருக்காங்க. தீபாவளி நெருங்க நெருங்க மறுபடியும் 3000 ரூபா அவங்க சொல்லிடுவாங்க. ஸோ இப்போ நீங்கள் அதுக்குள்ளே இது வாங்கி நேரில் வந்து வாங்கிக்கோங்க.